இன்று 7 நாடுகளில் இயங்கிக் கொண்டிருக்கிறது உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட சொகுசு ஹோட்டல் சங்கிலியான Oberoi Hotels and Resorts. Hospitality இண்டஸ்ட்ரியில் ஒரு பிராண்டாக பெயர் பெற்றுள்ள ஓபராய் ஹோட்டல் சாம்ராஜ்யத்தின் பின்னால் அதன் நிறுவனரான மோகன் சிங் ஓபராயின் உத்வேகம் அளிக்கும் கதை உள்ளது. ராய் பகதூர் மோகன் சிங் ஓபராய் இன்று பாகிஸ்தானில் உள்ள ஜீலம் மாவட்டத்தில் 1898ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் பிறந்தார். இளம் வயதிலேயே தந்தையை இழந்த மோகன் சிங் ஓபராய் மீது குடும்பத்தை ஆதரிக்கும் பொறுப்பு விழுந்தது. எனவே அவர் தனது மாமாவின் ஷூ தொழிற்சாலையில் வேலை செய்ய தொடங்கினார். இருப்பினும் பிரிவினை கலவரத்தின் போது ஷூ தொழிற்சாலை மூடப்பட்டது மற்றும் தனது உடைமைகள் யாவையும் விட்டுவிட்டு வெறும் ஆளாக இந்தியாவுக்கு வந்தார் மோகன் சிங் ஓபராய். இந்தியா வந்தடைந்த ஓபராய் ஷிம்லாவில் செசில் ஹோட்டலில் ரிசப்ஷனிஸ்டாக பணியாற்ற தொடங்கினார். இதற்காக அவருக்கு மாதம் 50 ரூபாய் மட்டுமே சம்பளமாக வழங்கப்பட்டது. இருப்பினும் ஓபராய் அவரது பணியை அர்ப்பணிப்புடன் செய்தது அந்த ஹோட்டலின் பிரிட்டிஷ் மேனேஜரை மிகவும் கவர்ந்தது. இதனால் ஓபராய்க்கு ஹோட்டலின் கணக்கு வழக்குகளை நிர்வகிக்கும் பொறுப்பும் கிடைத்தது. தொடர்ந்து பல்வேறு பொறுப்புகளை வகித்து பொறுப்புடன் பணியாற்றிய ஓபராய்க்கு ஹோட்டல் துறையில் நல்ல அனுபவம் கிடைத்தது. பல ஆண்டுகள் கழித்து ஓபராயின் மேனேஜர் ஒரு சிறிய ஹோட்டலை சொந்தமாக வாங்கிய போது அதன் செயல்பாடுகளை மேற்பார்வையிடும் வாய்ப்பு ஓபராய்க்கு வழங்கப்பட்டது. இது அவரது வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. 1934ஆம் ஆண்டு சொந்தமாக ஒரு ஹோட்டல் வாங்க முடிவெடுத்த ஓபராய் தான் சம்பாதித்து சேமித்து வைத்த பணத்துடன் மனைவியின் நகைகளையும் விற்று கிடைத்த பணத்தையும் சேர்த்து பல வருடங்களுக்கு முன்பு ஷிம்லாவில் அவர் வேலை பார்த்த ஹோட்டல்களில் ஒன்றான கிளார்க்ஸ் ஹோட்டலை வாங்கினார். அன்றுதான் ஒரு ஹோட்டல் உரிமையாளராக தனது புதிய பயணத்தை தொடங்கினார் ஓபராய். கிளார்க்ஸ் ஹோட்டலில் கிடைத்த லாபத்தால் தனது கடன்களை எல்லாம் அடைத்த ஓபராய் கொல்கத்தாவில் ஒரு பெரிய ஹோட்டலை வாங்கினார். பின்னர் அவர் அசோசியேட்டட் ஹோட்டல்ஸ் ஆஃப் இந்தியா பங்குகளில் முதலீடு செய்தார். இது ஷிம்லா, டெல்லி, லாகூர், முர்ரி, ராவல்பிண்டி மற்றும் பெஷாவரில் பல முக்கிய ஹோட்டல்களை வைத்திருந்தது. 1943ஆம் ஆண்டு வாக்கில் ஓபராய் அசோசியேட்டட் ஹோட்டல்ஸ் ஆஃப் இந்தியாவின் கட்டுப்பாட்டை பெற்று இந்தியாவின் மிகப்பெரிய ஹோட்டல் சங்கிலிகளில் ஒன்றின் உரிமையாளரானார். 1965ஆம் ஆண்டில் த ஓபராய் இன்டர் கான்டினென்டல் சொகுசு ஹோட்டலை திறந்த ஓபராய் 1973இல் மும்பையின் பிரபலமான 35 மாடிகளை கொண்ட ஓபராய் ஷெரட்டனை தொடங்கினார். இந்த இரு ஹோட்டல்களும் லக்ஸரி ஹாஸ்பிட்டாலிட்டியில் ஒரு ஓபராய் என்பதை ஒரு பிராண்டு பெயராக மாற்றின. ஓபராயின் தலைமையின் கீழ் ஓபராய் குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸ் பல்வேறு நாடுகளில் விரிவடைந்தது. தொழில்துறைக்கு செய்த பங்களிப்புக்காக மோகன் சிங் ஓபராய் இந்தியாவின் மிக உயர்ந்த விருதுகளில் ஒன்றான பத்மபூஷன் விருதை பெற்றார். ஹோட்டல் துறையின் முடிசூடா இந்த மன்னர் கடந்த 2002 தனது 103வது வயதில் காலமானார். இன்று 13,000 ஊழியர்களுடன் 32 ஹோட்டல்கள், 2 நதி பயண கப்பல்கள் என மிக பெரிய சாம்ராஜ்யமாக விருந்தோம்பல் துறையில் கோலோச்சி வரும் ஓபராய் குழுமம் அதன் ஆடம்பர மற்றும் உலகத்தரம் வாய்ந்த ஹோட்டல்களுக்கு பெயர் பெற்றுள்ளது.